இவர் தனது இயல்பான பேச்சால் எல்லோரையும் கவர்பவர். பெரியாரிச கொள்கையில் பிடிப்பு உள்ளவர். சீர்திருத்த முறையில் திருமணம் செய்து கொண்டவர். மகள்கள் இருவரையும் நல்ல மருத்துவர்களாக உருவாக்கியவர். எண்ணூர் துறைமுக பங்குகள் சென்னை துறைமுகம் பெற்றதில் சிறந்த பணியாற்றியவர். உழைப்போரின் நலனுக்காக உலகை அதிக முறை சுற்றி அசத்திய அசாத்திய தலைவர். அன்று முருகன் உலகை ஒரு முறை வலம் வந்தார். காரணம் கனி மாங்கனி. இன்று ஐயா உலகை பலமுறை வலம் வருகிறார். காரணம் பணி, தொழிலாளர்களை காக்கும் பணி. 10வது மற்றும் 12வது வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற TDWU சங்கத்தில் உள்ள தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு கேடயமும் பணமும் வழங்கும் ஒரே சங்கம் TDWU என்பதை கேட்டு பெருமிதம் அடைகிறோம். வாழ்த்துக்கள் ஐயா. Transport and dock workers union தலைவர் ஐயா திரு ராஜா ஸ்ரீதர் அவர்களை சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற துறைமுகத்தின் போக்குவரத்து மேலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய திரு கிருபானந்த சுவாமி அவர்களே, 4 புத்தகங்களை எழுதியிருக்கிற தன்னை புத்தக பித்தன் என்று அழைத்துக் கொள்கிற மரியாதைக்குரிய நண்பர் நடராஜன் அவர்களே, எனக்கு முன்னாலே வெளியிட்டிருக்கிற 4 புத்தகங்களிலே 3 புத்தகங்கள் குறித்து தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிற என்னுடைய மரியாதைக்குரிய சகோதர தொழிற்சங்கங்களுடைய தலைவர்கள் நரேந்திர ராவ் அவர்களே, சரவணன் அவர்களே, பலராமன் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரி ஜான்சிராணி அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தோழர் காளிதாஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்களே, நூல் அறிமுக உரையாற்றிய மரியாதைக்குரிய மாதுக்கண்ணன் திரு ஆனந்த் அவர்களே, அரங்கில் இருக்கிற சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது துறைமுகத்திலே எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு புதிய மேடை. கடந்த மாதம் நம்முடைய மரியாதைக்குரிய மேலாளர் அவர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிற போது அப்போது திரு நடராஜன் இருந்தார். எப்படி தமிழ்ச்சங்கம் குறித்து பேசுகிற போது ஆவலாக பேசிக் கொண்டிருந்த போது அடுத்த கூட்டத்துக்கு வருவீர்களா என்று கேட்டபோது வருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அழைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரு மாநாடு நேற்று முன்தினம் நடைபெற்று அந்த மாநாட்டு பணி தொடர்பாக நான் கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருந்தபோது நம்முடைய தோழர் சந்திரசேகர் அவர்கள் ஒரு 5 புத்தகங்களை கொண்டு வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழா நடைபெறுகிறது, ஏதாவது ஒரு புத்தகம் குறித்து நீங்கள் பேச வேண்டும் சொன்னபோது அந்த புத்தகங்களை கையில் வாங்கி எந்த புத்தகத்திலே பக்கம் குறைவாக இருக்கிறதோ அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டேன். நான் செய்த மிகப்பெரிய தவறு, ஒரு பழைய பேப்பர்காரன் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்துவிட்டேன். வாங்கி வைத்துக்கொண்டு சரி இரவு படிக்கலாம் என்று பார்க்கிற போது மாநாட்டு பணிகள் தொடர்ச்சியாக இருந்தன. படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்ததற்கு பின்னாலே தான் நான் படிக்காத விஷயங்கள் கடலளவு இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு முறையும் நாம் கற்றது கையளவு என்று சொல்வது எவ்வளவு உண்மை என்பதோ அந்த அளவுக்கு உண்மை. காரணம், அட்டைப்படத்தை பார்த்தபோது கொஞ்சம் லகுவாக இருந்தது. பெரியார் இருந்தார், வள்ளலார் இருந்தார். ஆகவே வள்ளலாரை பார்க்கிறோம், பெரியாரை பார்க்கிறோம், வள்ளுவரை பார்க்கிறோம், இவர்களையெல்லாம் படித்து கொண்டே இருக்கிறோம். சில நெறிகளை அவர்கள் சொன்னபடி தத்துவப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பேசிவிடலாம் என்று புத்தகத்தை திறந்தபோது கொஞ்சம் வேகமாக படித்தேன். 17வது பக்கம் வந்தபோது அந்த புத்தகத்தில் சொன்னது, அறிவது பேசு அறியாதது கேள் என்று சொன்னது. ஸோ அறியாததை கேட்பதற்காகவும் இங்கே நான் வந்திருக்கிறேன். நண்பர்களே, இந்த புத்தகத்தை படித்த போது பள்ளி காலத்திலே தொல்காப்பியம் குறித்து படித்தது உண்டு. அதற்கு பின்னாலே கல்லூரிக்கு போகிறோம், ஆங்கில வழி கல்வி. ஆகவே நான்காவது ஐந்து ஆண்டு, நான்காவது அல்ல ஐந்தாவது படிக்கிற போது தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல். இதுதான் என்னுடைய அறிவு. எப்போது கடந்த வாரத்துக்கு முன்பு வரை என்னுடைய அறிவு எல்லாம் இது ஒரு இலக்கண நூல், அது ஒரு வாழ்வியல் நூல் என்றோ அல்லது புவியியல் குறித்த செய்திகளை உள்ளடக்கிய நூல் என்றோ மனோதத்துவம் குறித்து பல நூறாண்டுகளுக்காக முன்பாக பேசிய மொழி என்றோ புத்தகம் என்றோ எனக்கு தெரியாது. ஆகவே இதை பார்த்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு பின்னாலே இதை பற்றி படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் ஏற்பட்டு, படிக்க வேண்டும் என்று சொன்னால் தொல்காப்பியத்தை படித்து வந்து இங்கே பேச முடியாது. ஆகவே தொல்காப்பியம் குறித்த ஆய்வு கட்டுரைகளை நிறைய படித்தேன். அப்படி படித்ததின் விளைவில் அவர் சொல்வது போல தொல்காப்பியர் ஒரு ஞான தந்தை, தமிழிலே ஒரு மூல சிந்தனை வரவை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தமிழ் ஆளுமை மரியாதைக்குரிய தொல்காப்பியர் அவர்கள். எழுத்து, சொல் ஆகிய 3 அதிகாரங்களை இது உள்ளடக்கியது. அது செய்தி அல்ல, அது எல்லோரும் அறிந்தது.
ஆனால் உலகம் எப்படி உருவானது, the theory of evolution, 1931 தான் உலகத்திலேயே the big bang theory என்று சொன்னார்கள். எப்படி அண்ட சராசரங்களெல்லாம் பிளவுபட்டு அதற்கு நீர் உண்டாகி அதனாலே உலகம் வந்தது என்று சொன்னார்கள். ஆனால் தொல்காப்பியர் அவர்கள் எழுதுகிற போது உலகம் என்பது நிலம், நீர், தீ, வழி, வெளி. வழி என்றால் காற்று, வெளி என்றால் ஆகாயம். ஆக இவைகளால் உருவானதுதான் இந்த உலகம் என்று சொல்லிவிட்டு உலகத்தில் இருக்கிற உயிரினங்களை பகுத்தறிவு கொண்டு ஆய்வு செய்கிறார். அவர் சொல்லுகிறார், முதல் அறிவு எது, இரண்டாவது அறிவது, மூன்றாவது அறிவது என்று சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே. தொடுகிற உணர்வு வருகிற போது அது ஒன்று அறிவு. இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, சுவை தெரிகிற போது அது இரண்டாவது அறிவாக சேருகிறது. மூன்றாவது அறிவது அவற்றோடு மூக்கே, நுகரும் தன்மை பெறுகிற போது அது மூன்றாவது அறிவு. அதற்கு பின்னால் நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, பார்வை தெரிகிறது. அதற்கு பின்னாலே ஐந்து அறிவது அவற்றோடு செய்வது செவியே, கேட்கும் திறன் என்பது. ஆறு அறிவது அவற்றோடு மனமே என்று மனம் கொண்டு வருகும் திறன். ஆகவே ஆறாவது அறிவு பெற்றிருக்கிற நாம் எப்படி உயிரினங்களிலிருந்து ஓரறிவு ஈரறிவு என்று இன்றைக்கு பகுத்தறிவு பேசுகிற ஆறு அறிவு பெற்றிருக்கிற மனிதர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள் என்பது குறித்து எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு கட்டுரை படித்தேன், மிக மிக ஆச்சரியகரமாக இருந்தது. மனோதத்துவம் குறித்து தொல்காப்பியர் அவர்கள் ஏறத்தாழ 32 மெய்ப்பாடுகள் எழுதியிருக்கிறார்கள். நகை என்று சொன்னால் அவர் எள்ளல் என்று சொல்லுகிறார், கேலி என்று சொல்லுகிறார், இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறார். இவருக்கு பின்னாலே வந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்பவர், அவர்தான் மனோதத்துவ நிபுணர் என்று இந்த உலகம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அவர் பிறப்பதற்கு பல நூறாண்டுகளுக்கு முன்பாகவே மனோதத்துவத்திலே அவர் பல்வேறு தொகுப்புகளிலே மனிதனுடைய மனநிலை எப்படியெல்லாம் மாறுகிறது, எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து தொல்காப்பியர் எழுதியிருக்கிற போது நமக்கு இருக்கிற பெருமையெல்லாம் தமிழில் இருக்கிற நூல்களை நாமே படிக்கவில்லை. ஆகவே படித்த அவற்றை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி அவர் தத்துவங்கள் சொல்லுகிற போது அவர் மிக சுருக்கமாகவே சொல்லுகிறார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்லுகிறார். உண்டி கொடுப்பவர் தான் உயிர் கொடுப்போர் என்று சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை வாழ்வியல் எப்படி, அது வெறும் இலக்கண நூல் அல்ல, அறம் பொருள் வாழ்வியல் எல்லாவற்றையும் கற்றுத்தருகிற நூலாக அந்த நூல் இருக்கிறது. ஆகவே நான் தோழர் நடராஜனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு திறவுகோலாக உங்கள் புத்தகம் இருந்தது, அதற்காக என்னுடைய நன்றி. இரண்டாவதாக வள்ளுவர். வள்ளுவர் குறித்து யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னால் அதை விட சிறப்பாக மானிட குலத்தை சொன்னவன் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட வள்ளுவர் அவர் அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், மூன்று நம்முடைய இன்பம், பொருள், அன்பு என்று மூன்றாக பிரித்து வள்ளுவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது வள்ளுவர் சொன்னதாக சொல்லுகிற 1130 குறள்களிலே ஒரு 174 குறள்கள் பகுத்தறிவை போதிக்கிற குறள்கள். திருக்குறளை துவக்குகிற போதே கடவுள் வாழ்த்திருக்கிறது. ஆனால் கடவுள் வாழ்த்திருக்கிற திருக்குறளில் தான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இந்த உலகேற்றார் என்று சொல்லுகிறார். திருக்குறள் கடவுள் வாழ்த்து பாடியதாக திருவள்ளுவர் பாடியதாக திருக்குறள் இருக்கிறது. ஆனால் திருக்குறளை படிக்கிற போது அது சொல்லுகிறது, இறந்தும் உயிர் வாழ்தன் வேண்டின் பறந்து கெடுக இந்த உலகை ஏற்றிய இறைவன் பறந்து கெடுக என்று சொல்லுகிறார்கள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்தொருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே வஉசி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுகிற போது நான் படித்து பார்த்தேன். நான் அதற்குள்ளே அதிகம் செல்ல விரும்பவில்லை. அவர் எழுதுகிற போது சொல்லுகிறார், திருக்குறளிலே இடைச்செருகல் இருந்திருக்க வேண்டும், திருக்குறளிலே கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீர்த்தார் பெருமை இவைகளெல்லாம் அதற்கு பின்னாலே வந்தவர்களாலே செருகப்பட்டிருக்க வேண்டும். காரணம், இந்த மூன்றும் திருக்குறளில் இருக்குமானால் அதற்கும் அதிலே சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கும் ஏனைய குறளில் இருக்கிற கருத்துக்களுக்கும் முரண்பாடு இருக்கும் என்கிற அந்த செய்தியும் அதில் இருக்கிறது. ஆகவே நம்மை பொறுத்த மட்டிலே திருவள்ளுவர் நமக்கு வாழ்வை கற்றுக் கொடுத்திருக்கிறார், வாழ்விலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நெறியை, தத்துவத்தை கொடுத்த வள்ளுவரை கொண்ட நம்முடைய நாடு. ஆகவே வள்ளுவரை பற்றி நீங்களும் தெரிவீர்கள், நானும் தெரிவேன். மூன்றாவதாக திருமூலர் குறித்து இங்கே அது குறித்தும் நான் தேட வேண்டிய அவசியம் வந்தது. காரணம், நான் 8வது வகுப்பு படிக்கிற போது இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சிறைக்கு போனவன். அதற்கு பின்னாலே திராவிட இயக்கத்திலே என்னை முழுமையாக இணைத்துக் கொண்டவன். ஆகவே சமயம் குறித்த பார்வை எனக்கு அதிகமாக இல்லை. திருமூலரை படிக்கிற போதுதான் திருமூலர் முதல் முதலாக சொல்கிறார், என்னை ஏன் இறைவன் படைத்தான் என்று திருமூலர் சொல்லுகிறார். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று சொல்லுகிறார். என்ன பொருள் எனக்கு புரியவில்லை. ஒருவேளை தோழர் சரவணனை கேட்டால் சொல்லுவார். கடவுள் விரும்புகிறார். என்ன விரும்புகிறார்? என்னை பாடுவதற்கு தமிழறிந்த ஒருவன் வேண்டும் என்று விரும்புகிறார் என்று சொன்னால், ஒருவேளை அதற்கு முன்பாக தன்னை பாடுகிறவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று தனக்கு ஒருவேளை சிவபெருமான் நினைத்தாரா தெரியவில்லை. அதன் காரணமாக என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று திருமூலர் எழுதியிருக்கிறார்.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பும் சிவமாவது அறிவிலார் என்று சொல்லியிருக்கிறார். அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு என்று சொல்லுகிறார். அந்த காலத்தில் இப்போதும் கோயில்கள், திருக்கோயில்கள், நான் அடிக்கடி கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போகிற வழக்கம் உண்டு, வழிபாட்டு முறை கிடையாது, கோயிலுக்கு போகிற பழக்கம் உண்டு. கோயில்களை பார்க்கிற போதெல்லாம் சிற்பக்கலை இருக்கிறது. அதை பார்க்கிற போது அந்த கோயில்களை என்ன சொல்கிறார் என்று சொன்னால், திருமூலர் சொல்லுகிறார், படமாடும் கோயில் என்று சொல்லுகிறார். படமாடும் கோயில் என்று சொன்னால் சிற்பங்கள் நிறைந்த கோயில்கள். அவர் சொல்லுகிறார், படமாடும் கோயிலில் இறைவருக்கு ஒன்றை அளித்தால் அது நடமாடும் கோயிலான மனிதருக்கு வறியவருக்கு சென்று சேராது. நடமாடும் கோயிலான மனிதருக்கு அளித்தால் அது படமாடும் கோயில் இறைவனை சேரும் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ படமாடும் கோயிலுக்கு போகிறாய், அங்கே இறைவனுக்கு போய் படைக்கிறாய். அப்படி இறைவனுக்கு படைக்கிற அந்த படைப்பு இருக்கிறது, அது ஒரு வறியவனுக்கு போய் சேராது. ஆகவே நடமாடும் கோயில் யார் என்று கேட்டால் மனிதர்கள்தான் மனமாடும் கோயில்கள். ஆகவே மனிதர்களை, மனிதத்தை அவர்களை வணங்குவதே இறைவன் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். ஏறத்தாழ 9 தந்திரங்கள், 3000 பாடல்கள் என்று புற வழிபாட்டை விட அகழ் வழிபாட்டை மிகவும் அதிகமாக பாடியவர். அவர் சொன்ன தத்துவம் மிக முக்கியமாக ஆசையை அகற்றி அறவழியில் வாழ என்று அவர் சொல்லியிருக்கிறார். வள்ளலாரை பற்றி 19ஆம் நூற்றாண்டிலே பிறந்தவர், அனைவருக்கும் தெரியும். வள்ளலார் என்று சொன்னாலே எல்லோரும் சொல்வார்கள், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின் என்று சொல்வார்கள். வள்ளலார் சமய ஆர்வலராக இருந்து ஏறத்தாழ 5 திருமுறை எழுதியிருக்கிறார். எல்லா திருக்கோயில்களுக்கும் போய் பாடல்களை பாடியிருக்கிறார். சமஸ்கிருதம் அதிகமாக படித்தவர். ஆனால் இப்படி சமயங்களிலே ஊறி திளைத்த வள்ளலார் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே 6ஆம் திருமுறை எழுகிற போது இந்த சமயத்தை, மதத்தை, சாதிகளை எல்லாம் குப்பை என்று சொல்லி இவற்றையெல்லாம் தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழலுக்கு வருகிற போது எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. என்னவென்று கேட்டால், ஒருவேளை சமஸ்கிருதம் படித்த காரணத்தாலே வேதங்கள் புராணங்களில் இருக்கிற குப்பைகளை புரிந்து கொண்டார். ஆகவே 5 ஆகமங்களை விட 6வது திருமுறை எழுதுகிற போது அவர் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். சாதியிலே, சாத்திரங்களிலே, அந்த குப்பைகளிலே முழுகாமல் வறியோர்க்கெல்லாம் உதவுவதுதான் சரி என்று சொல்லுகிற அந்த சன்மார்க்க நெறியை கொண்டு வந்து அதனாலே பசியில் இருக்கிறவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தன்னுடைய இறைப்பணியை அவர் செய்ய ஆரம்பித்தார். ஆகவே வள்ளலார் அவர்கள் பாடிய பாடல்கள் நிறைய இருக்கின்றன, எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். கொடுத்திருக்கிற நேரம் 15 நிமிடமாகவே அதிலே அதிகம் பேச முடியாது. இறுதியாக தந்தை பெரியார் குறித்து இங்கே ஆளுமை குறித்து பேசியிருக்கிறார்கள். அது குறித்து நான் அதிகம் பேசக்கூடாது, காரணம் பேசுவது இந்த மேடையில் சரியில்லை. ஆனாலும் கூட பெரியார் என்ன சொன்னார்? பெரியார் என்ன சொன்னார்? பெரியார் சொன்னதெல்லாம் சமத்துவம், பெரியார் சொன்னதெல்லாம் சமூக நீதி, பெரியார் பேசியதெல்லாம் உரிமை. 1920 8 தந்தை பெரியார் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நானும் நரேந்திர ராவும் பலராமனும் சரவணனும் என்ன பேசுகிறோமோ அதைத்தான் 1924 பேசினார். அவர் சொன்னார், முதலாளிகளால் உருவாக்கப்படுகிற இந்த உற்பத்தி மையங்கள் நம்முடைய உழைப்பால் இருக்கிறது. ஆகவே அரசாங்கமும் உழைப்பாளர்களும் சேர்ந்து நடத்துகிற பொது நிறுவனங்களாக இந்த நிறுவனங்கள் இருக்க வேண்டும் என்று 24 பேசியவர். அடுத்து பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு இருக்கிற சட்டங்கள் இருக்கின்றனவே, அடக்குமுறை சட்டங்கள், இன்றைக்கு வந்து கொண்டு இருக்கின்றன அடக்குமுறை சட்டங்கள், அப்படிப்பட்ட அடக்குமுறை சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக ஒரு சட்டம் இயற்ற சொல்லுகிறார். என்ன சட்டம் தெரியுமா? உனக்கு மதம் இருக்கிறதா சரி, உனக்கு கடவுள் இருக்கிறதா சரி, அதை வீட்டோடு வைத்துக்கொள். வெளியே வந்து மதம் குறித்து பேசினால், கடவுள் குறித்து பேசினால் அது சட்டவிரோதம் என்று செய்ய வேண்டும் என்று பேசினார். கட்டாய கல்வி குறித்து பேசினார், பெண் உரிமை குறித்து பேசினார். அவர் பேசாத பொருளே இல்லை. ஆனால் இவ்வளவும் பேசிவிட்டு வேறு எந்த சிந்தனையாளரும் சொல்லாததை அவர் சொல்லியிருக்கிறார். நான் சொன்னேன் என்பதற்காக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொன்னேன் என்பதற்காக நீங்கள் எதையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நீங்கள் உங்கள் சிந்தனைக்கு உட்பட்டு உங்கள் சிந்தனை தெளிவு அடிப்படையிலே எதை எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதை விட இறுதியாக ஒன்று சொன்னார். இன்னொரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு கிழவன் வருவான், அவன் இந்த ராமசாமி நாயக்கன் என்கிற கிழவன் சொன்னதெல்லாம் பொய், இவையெல்லாம் ஆதாரபூர்வமாக நான் சொல்லுகிறேன், அறிவுபூர்வமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதுதான் எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்லுகிறார். காரணம், மனிதன் தேங்கிவிடக்கூடாது, சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய சுய சிந்தனையாளர் பெரியார். மற்ற சிந்தனையாளருக்கு பின்னாலே முன்னோடிகள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே பிறந்த தந்தை பெரியார் மட்டும்தான் சுய சிந்தனையாளர். சுய சிந்தனையாக இருந்த காரணத்தாலே தான் ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை அவர் உடைக்காத பர்னிச்சரே கிடையாது. எதை சொன்னாலும் இது சரியா தவறா, சரவணன் கூட பேசுகிற போது சொன்னார், தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று பெரியார் சொன்னதை சொன்னார். அதோடு நிறுத்தி விடுகிறார்கள். அதில் நமக்கு பெருமை மட்டுமல்ல, அது சொன்னார், தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று அவர் நான் சொன்னது உண்மை. தமிழிலே நாம் சொல்லதுக்கு அளவுக்கு அறிவியல் விஷயங்கள் கிடையாது. அப்படி அறிவியல் விஷயங்களை யாராவது கொண்டு வந்து இடத்திலே சேர்த்தால் நானே பதிப்பித்து விற்பேன் என்று அவர் சொன்னார். அவர் ஏதோ தமிழை மறுதளிக்கவில்லை. பெரியார் திருக்குறளை விமர்சித்தார், ஆமாம் விமர்சித்தார். ஆனால் திருக்குறள் மாநாடு நடத்தியது யார் இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே என்று பார்த்தால் தமிழ்நாட்டிலே பெரியார் மட்டும்தான் அதிகமாக திருக்குறள் மாநாட்டை நடத்தியவர். பெரியார் யார் என்று பாருங்கள். வள்ளலார் ஆறாம் திருமுறை எழுதுகிறார். வள்ளலார் கடவுள் நம்பிக்கையோடு இருந்தவர். ஆனால் ஆறாம் திருமுறையை திராவிட கழகம் சார்பாக வெளியிட்டு விற்பனை செய்தவர் தந்தை பெரியார்.
ஆகவே தந்தை பெரிய இந்த புத்தகத்தை பார்க்கிற போது தோழர் நடராஜன் ஒரு 5 பேரை ஒரே வட்டத்துக்குள்ளே கொண்டு வருகிறார். என்ன வட்டம் என்று சொன்னால், இவர்களெல்லாம் தனித்தனி ஆளுமைகளாக தத்துவங்களாக இருந்தாலும் எல்லோரும் மனித நேயத்தோடு இருந்தவர்கள், மனிதத்தை போற்றுபவர்கள். ஆகவேதான் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னபோது, நான் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற போது, அடுத்து நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க மறுத்து விடுகிறீர்கள், மறுத்து விடுகிறீர்கள். நாங்கள் சொல்லுகிறோம் கடவுள் இல்லை, ஆனால் கடவுளை மற மனிதன் என்ன என்று சொல்லுகிறோம். அப்படி மனிதனை நினைக்கிற ஆளுமைகளை பற்றிய புத்தகங்களை வெளியிடுவதிலே எனக்கு மகிழ்ச்சி. இந்த புத்தகங்களை கொண்டு வந்த மரியாதைக்குரிய தோழர் நடராஜன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அதன் மூலமாக பல விஷயங்களை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே அதற்கு மீண்டும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. சென்னை துறைமுகத்தில் இது எனக்கு வித்தியாசமான மேடை, புதுமையான மேடை என்றீர். உண்மைதான். சின்ன புத்தகத்தை நீங்கள் பெற்றாலும் பெரிய உரை ஆற்றினீர், சிறப்பான உரை ஆற்றினீர். தமிழை உலுக்கிய தத்துவங்கள் அது புத்தகம். உங்கள் பேச்சு எங்கள் உடல்களை உலுக்கியது, அது உங்கள் நகைச்சுவையான பேச்சு. பல கருத்துக்களை கூறி, குறிப்பாக வள்ளுவரின் குறள்கள் பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லி எல்லா கருத்துக்களையும் சுவையாக கூறி அருமையாக சிறப்புரையாற்றிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.